ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Hi hi hi.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு Watch வாங்கியிருந்தோம்.
Mama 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 mama.
அந்த watch வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. ம்
ரிப்பேர் ஆகல, நீ தான் ரிப்பேர் ஆகி போயிட்ட.
நான் தான் ரிப்பேர் ஆக்கி விட்டேனா?
ம்.
ஆமாம், நான் ரிப்பேர் ஆகு ரிப்பேர் ஆகுன்னு சொல்லி ரிப்பேர் ஆக்கி வச்சுட்டேன்.
அம்மா எனக்கு தப்பு எனக்கு.
சொப்பு சாமான் வாங்கலாம்.
ம். சொப்பு சாமானமா? இருக்க சொப்பு சாமானே விளையாட இல்லையா?
வீடியோ எடுக்கவே விட மாட்டுறாங்க. நான்லாம் ரிப்பேர் ஆக்கலைங்க, அதுவே வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. தண்ணியில் ப போட்டேன். ஆனால் நான் வந்து தண்ணியில் போட்டேன், ஒரு டூ டைம்ஸ் போட்டிருப்பேன்.
அம்மா தண்ணியில போட மாட்டாங்க.
இவர் சொன்னார் அது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான், தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க.
அம்மா தண்ணியில போட
நீங்கள் தான் சொன்னீங்க, அதனால நான் வந்து தண்ணியில் போட்டேன்.
நான் சொன்னா
ம் ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்க. நான் கேட்டேன், வாட்டர் ப்ரூஃப் தான் அப்படின்னாங்க.
தண்ணி
சரி, நான் வந்துட்டு அதை கையில் போட்டுக்கிட்டே பாத்திரம் கழுவுனேன். கையில் போட்டுகிட்டே பாத்திரம் கழுவுறது அந்த மாதிரி வேலைகள் பண்ணேன்.
ஆஹா தண்ணியில போட மாட்டாங்க. வெறும்
சரின்னு சொல்லிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணதுனால அது வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. வாங்கியே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆகுது. அதனால அது சரி போயிட்டு அது கடையில் ஷோரூமில் வந்து விசாரித்தோம். அது காமிங்க, அங்கே வந்து கொண்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் ம் இந்த Watch தான், அதனால் கொண்டு போயிட்டுருக்கோம்.
கையில போட்டுருக்காங்களே.
பார்க்கலாம் சரி பண்ணுறாங்களா இல்லை வேறு Watch வாங்கி தராரான்னு சொல்லிட்டு.
வா
ஆயிரம்
வேறு Watch
போலாம்.
ரூபாய் கிடையாது.
அவ எனக்கு இருக்கிறதே Watch வாங்கிட்டாங்களே.
இல்லை, வேறு வாட்செல்லாம் கிடையாதான். சரி விடுங்க, பரவாயில்ல.
அவ எங்களுக்காச்சும் Watch வாங்கி.
அப்புறம் காய் செஞ்சிடறேன்.
சரி போகலாமா? ஒர்க் ஆகலைன்னா இன்னொரு Work ஆகலைன்னா இன்னொரு Watch வாங்கி கொடுங்க.
Five o'clock, five o'clock. பா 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 five o'clock.
ம்
போயிருக்கலாங்களா?
ஆ கத்தா கத்தாப்பா பா கத்தா.
ஓகேவா? வாங்கி தரீங்களா?
பார்க்கலாம்,
நீ மட்டும் படிச்சு நீங்க
பார்க்கலாம்ல. இல்லை
பட்ஜெட் பொறுத்து வாங்குவோம்.
நீங்க எது மட்டும்
பட்ஜெட் பொறுத்தா?
ஆமாம், எதுதான்
ஓயடே.
சரி
அது எங்களுக்கு ஒரு ஆட்சிக்கு தான் வாங்கி தந்துலே.
சரி இருங்க, முக்கியமான ஒன்று மறந்துட்டு வந்துட்டேன்.
என்ன பண்ற?
குப்பை எடுத்துட்டு வந்துடுறேன். இல்லையா, நான் தான் ஃபோன் வச்சிருக்கேனே.
நீதாம்மா கூட்டணும்.
எப்படி வச்சிருக்காங்களே.
நாங்கள் வந்து எங்கே போனாலும் எப்போ போனாலும் எங்கள் கூட வந்து குப்பை வந்துடும். குப்பை வந்து எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு தான் போவோம். அது என்னன்னு தெரியல, அது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. சரி, அங்கே போயிட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன்.
ஏன் பேப்பர் எடுக்கவே கூப்பிடலாம்?
அதெல்லாம் இருக்கட்டும், அங்கே போயிட்டு நான் வந்து சொல்கிறேன். பார்க்கலாம்.
எங்களை வந்து வாட்சு ஷோரூம் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா எங்களை வந்து இங்கே ரேவதி ஸ்டோர் கிட்ட விட்டுட்டு அவர் மட்டும் வந்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. நீங்கள் வந்து இங்கே சுற்றி பார்த்துட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரேவதி ஸ்டோர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸில் இருக்குது. நாங்களும் வந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் தான் இருக்கோம். என்னுடைய சொந்த ஊர் தான் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை. நான் வந்து நிறைய டைம் வந்துட்டு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் என்ன ஊர் என்ன ஊருன்னு கேட்குறதுனால நான் வந்து திருவண்ணாமலைன்னே நான் வந்து சொல்லிடுறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்காக வந்துட்டு அந்த அல்லா அந்த மாதிரி டெக்கரேஷன் மசூதி இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே வந்துட்டு இங்கே Ramzan, Christmas, new year, Deepavali, Pongal எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் வந்து இங்கே முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் வந்து வச்சுருவாங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் வந்து மோஸ்ட்டாக வந்துட்டு வர்றது பார்த்திங்கன்னா இங்கே தான். எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு சண்டேஸாக இருக்கட்டும், இல்லை சும்மா கூட வந்துட்டு போயிடுவோம். இங்கே வந்தாலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலியாகிடும். ஏன்னா இங்கே ப்ளே ஏரியா இருக்குது, அங்கே போய் ப்ளே பண்ணிவிட்டு அங்கே ஃபுட் கோர்ட் இருக்குது, அங்கேயும் சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு இந்த கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு வந்தால் நைட் எட்டரை மணிக்கு தான் நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு இப்படி தான் இருந்தோம் போவோம். இந்த மாதிரி தான் இருப்போம். இப்போவும் இப்படி தான் இருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப அதிகமாக வர்றதில்ல. ஏதாவது தேவைன்னா மட்டும் வருவோம். சும்மா ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படி ட்ரெஸ் எடுக்கணும் தீபாவளி அந்த மாதிரினா வர்றது. அவர் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் வந்துட்டு மேலே வந்துட்டு லேடிஸ் செக்ஷனுக்கு வந்துட்டு நான் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். எதுவுமே வாங்குகிற ஐடியாவில் இல்லை. சும்மா ஜஸ்ட்டு அப்படியே விசிட் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா ரெண்டு பேரும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து கூப்பிட்டு வச்சு நான் பார்க்கறதுக்குள்ளே எனக்கு வந்து போதும் போதுன்னு ஆயிடுச்சு. சும்மா பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். ரொம்ப ஓவர் ரேட்டாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து நான் பார்ப்பேன், நம் ஓகேவாக தான் இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு குர்த்தியாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், ஓகேவாக தான் இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்தேன் எல்லாமே வந்து ஓவர் ரேட்டாக போட்டு வச்சுருந்தாங்க. எப்போவுமே வந்து ரேவதி ஸ்டோர் இந்த மாதிரி போய் வாங்கணும் அப்படின்னா ஆஃபர்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, ஆடி ஆஃபர், அதுக்கப்புறம் தீபாவளிக்கு ஆஃபர், இந்த மாதிரி டைம்ஸில் வந்து கொஞ்சம் கம்மியாக விற்பாங்க. இப்போ எதுவுமே கிடையாது இல்லையா, எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இதனால வந்து எல்லாமே வந்து ஓவர் ரேட். நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஆன்லைனில் பார்த்துருப்போம், அந்த குர்த்தாலாம் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் இருக்கும். ஆனால் இங்கே எயிட் ஹண்ட்ரட் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுச்சு. சரி வேண்டாம், எதுவுமே எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வந்துட்டேன்.
நீ அம்மா கூட பின்னாடியே வா.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்திங்கன்னா சே ஒரு செப்பல் ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூ மாடலில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவுமே எனக்கு வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இது பெருசுமா.
என்னை வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதை விடாமல் என்னை வந்து பார்க்கவே விடலை. பார்க்க விடாமல் பாப்பா ரெண்டு பேருமே வந்து தொல்லை பண்ணிகிட்டு இருந்ததுனால நான் அங்கேருந்து வந்தாச்சு.
ஆ, ஒயிட் சூப்பரா இருக்குமா?
அம்மா, கீழே போறதுக்கு அம்மா, கீழே கீழே போறது. அம்மா, சப்பல். அம்மா, அந்த சப்பல் சூப்பரா இருக்கு. அம்மா, சப்பல் சூப்பரா இருக்கு.
அம்மா நீ எழுந்துரு, அம்மாக்கு செப்பல் சூப்பரா இருக்குமா? சரி தங்க பிள்ளை.
எனக்கு அம்மா, ரெண்டு போடுவேன்.
ரொம்ப ஹில்ஸ்டா, பத்தாது அம்மாக்கு, சின்னது அம்மாக்கு பெருசு
எனக்கு
பத்தாது, அம்மாக்கு எடுத்து வச்சிரு வேணா.
எனக்கு பத்துதா?
அடே
எனக்கு பத்துதா? குடு குடு.
வாங்க போலாம், போதும். பேக் எதுக்கு மாட்டிட்டு திரியிற?
ஏய், நீ ஸ்கூலுக்கு சேரலாம்.
பேக் எதுக்கு மாட்டிட்டு இருக்க?
அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து மேலே போய் ப்ளே ஏரியாவில் வந்து கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ண வச்சுருந்தோம். நான் வந்து எதுவுமே வாங்கலை, ஒரே ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் வாங்கினேன். கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த வாட்சுமே வந்து சரி பண்ண அண்ணா நகர் போகணுன்னு சொல்லிட்டாங்க. சரி அண்ணா நகர் போனால் டைம் ஆகிடும், ஏன்னா அப்போயே ஒரு சிக்ஸ் கிட்ட ஆகிடுச்சி. இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வாட்சே வாங்கிக்கலாம் அதுக்கு பதிலாக அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டோம். நாங்கள் நான் போகல ஷோரூமுக்கு, அவங்க மட்டும் போய் கேட்டு வந்தாங்க. சரி ஓகே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ண வச்சுட்டு பக்கத்துலேயே வந்துட்டு ஃபுட் கோர்ட் இருக்குது, அப்படியே போயிட்டு சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு நூடுல்ஸ், அதுக்கப்புறம் பாவ் பஜ்ஜி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே வந்து ஒரு one hour one one and half hour வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் கோர்ட்லேயே போயிடுச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே பொறுமையாக இருந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரத்துக்கே ஒரு நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். உங்களுக்கு வேறு ஏதாவது என்னை பற்றி தெரியணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். Thanks for Watch. பாய்.